Jai Shah எந்த இடத்துல டெஸ்ட் மேட்ச் ஆடினாரு? என்னைக்கு பேட்டை பிடிச்சி குஜராத்துக்கு பேட்டிங் ஆடி இருக்கிறாரா, இல்ல ராஜ்கோட்டுக்கு ஆடி இருக்கிறாரா, இல்ல சௌராஷ்டிராக்கு ஆடி இருக்கிறாரா? நேஷனல் மீடியா வந்து பல ஊழல்களை வந்து முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிற மாதிரி மறைச்சிடுறாங்க. எல்லாருக்கும் வணக்கம். இது ஒரு எனக்கே ஒரு இன்ப அதிர்ச்சி. நான் வெளிநாட்டில் இருந்தபோது தலைவர் செ செல்வ பெருந்தகை ரூபி மனோகர், எங்க செக்ரட்டரி அஜய் அஜய்குமார் இன்சார்ஜ் வந்து எனக்கு இந்த பதவியை கொடுத்துருக்காங்க, நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. இது மூலமாக செக்யுலர் ப்ரோக்ரஸிவ் அலையன்ஸ் டிஎம்கே தலைமையில் இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற கூட்டணியில் நாற்பதுக்கு நாற்பதும் நாங்கள் ஜெயிப்போம். அதுக்காக நாங்கள் வேலை செய்வோம். அதுக்காக உங்களோட ப்ரெஸ்ஸோட கம்ப்ளீட் சப்போர்ட் எங்களுக்கு வேணும். எங்கள் டீம்லேருந்து உங்களோட டெய்லி இன்ட்ராக்ஷன் இருக்கும். அடுத்த வாரத்துலேருந்து டெய்லி சத்தியமூர்த்தி பவனில் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இருக்கும். அங்கங்கே டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் இருக்கும். எங்கள் சைட்லேருந்து ஃபுல் சப்போர்ட் இருக்கும். நேஷ்னல் மீடியா வந்து பல ஊழல்களை வந்து முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிற மாதிரி மறைச்சிடுறாங்க. ஆனால் தமிழ்நாட்டு ஊடகம் அப்படி கிடையாது. உண்மையை உண்மையாக போட்டுடுவீங்க. இது மாதிரி இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு லிஸ்ட் வந்திருக்குது. செவரல் நூறு கோடி, ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் க்ரோர்ஸை bjp வாங்கி யாருக்கெல்லாம் C B I, E D, income tax notice வந்திருக்குதோ அவங்களாம் வந்து இதுக்கு முன்னாடி கட்சிக்கு தான் இதே கொடுத்தது கிடையாது, டொனேஷனே கொடுத்தது கிடையாது. அவங்க அவங்களுக்கு சிபிஐ இஐடி நோட்டீஸ் வந்த உடனே அவங்க போய் கோடிக்கணக்கில் கொடுத்துருக்குறாங்க. தமிழ்நாட்டிலையும் பல நிலவரம் இருக்கு. இது நியூஸ் மினிட், நியூஸ் லாண்ட்ரிங்கிறது வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் அந்த எலக்டோரல் பாண்டோட லிஸ்ட்டு கூடிய சீக்கிரம் சுப்ரீம் கோர்ட் ஆணைப்படி எலெக்ஷன் கமிஷன் வந்து பப்ளிஷ் பண்ணும் தெரியும். அந்த லிஸ்ட்டு வெளில வந்ததுன்னா நாங்கள் ஊழலே இல்லாத bjp யார்கிட்டலாம் டொனேஷன் வாங்கியிருக்கிறாங்க, கார்பரேட்டுகளை கார்பரேட் கிட்டேட்டில் தமிழ்நாட்டையும் இந்தியாவையும் வித்துட்டாங்கிறது மக்களுக்கு புரியும். அதை நாங்கள் எடுத்து சொல்லுவோம். மக்கள் வரைக்கும் கொண்டு போக வேண்டியது உங்கள் கடமை. நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து உதவி சேர்ந்து இதன் கைகளாக வேலை செய்வோம் மக்கள் நல்லதுக்காக.
இன்னைக்கு மோடி அவர்கள் தமிழ்நாடு வந்திருக்காங்க.
தமிழ்நாடு எல்லாரையும் welcome பண்ணுறது, நாங்கள் மோடியும் welcome பண்ணுறோம். தமிழ்நாட்டுக்கு வர விசிட்டர்ஸு அவர் வந்திருக்கிறாரு, விசிட்டர் வந்திருக்கிறாரு. திருப்பூர்ல பெரிய மீட்டிங் போடுறாரு. திருப்பூர்ல ரொம்ப நாளா இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் கட்டுறேன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இது வரைக்கும் இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலுக்கு லேண்டு கூட சரியா பண்ணலை. மதுரை மாதிரி எய்ம்ஸை பண்ணாம இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலை கட்டுவாருன்னு நம்ம நம்புறோம். பத்து வருஷத்துல கட்டாதவர் இன்னொரு அஞ்சு வருஷத்துல கட்டிட போறாரா? அதே மாதிரி திருப்பூர்ல அவங்களுக்கு சப்போர்ட் இருக்குன்னு பண்றாங்க. திருப்பூர்ல இருக்கிற கார்மெண்ட் யூனிட்ஸுக்கு எவ்வளோ கஷ்டங்கிறத யூடியூப் மூலமா நான் பல இடத்துல பேசியிருக்கிறேன். இவ்வளோ தூரம் வந்து கோடிக்கணக்கில் பண்ணி குதிரை பேரம் பண்றவங்க ஆட்சி மக்களுக்கும் அந்த நிட்வேர் இண்டஸ்ட்ரிக்கும் ஏதாவது செஞ்சா நல்லா இருக்கும்.
ஐயா, congress டிஎம்கே அலையன்ஸ் கொஞ்சம் இழுபறியில் இருக்கிற மாதிரி டாக் இருக்கு.
இழுபறியே இழுபறியே கிடையாது.
ஃபைனலைஸ் ஆகுமா?
இங்க டிஎம்கே லீடர்ஷிப்ல டெஃபினட்டா congress கூட்டணி இருக்கும். நாற்பதுக்கு நாற்பதும் நாங்கள் ஜெயிப்போம். இந்தியாவுக்கு இந்தியா அலையன்ஸுக்கு பலமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி நாலுல தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பதும் ஜெயிச்சு congress வந்து United Progressive Alliance government form பண்ணாங்க இதே திமுகவோட. அதனால டெஃபினட்டா சுமூகமாக முடியும். இது நானும் நீங்களும் பேசுறது கிடையாது, கட்சி தலைமைகள் ரெண்டும் பேசி முடிவெடுப்பாங்க.
Senior senior to you meet C M, honourable C M?
Sir,
C M பார்ப்பீங்களா? திமுக தலைவரை பார்க்குறீங்களா?
இன்னைக்கு அவர் பிஸியா இருப்பாரு, நாளைக்கு டெஃபினட்டா பார்ப்பேன்.
சார், அமித்ஷா அவர்கள் வந்து congress மற்ற இந்தியா கூட்டணியில் இருக்கிறவங்கலாம் குடும்ப குடும்ப பின்னணியில இருந்து வராங்கன்னு சொல்லி
நாளைக்கும் பிஸி.
அப்ப ஜோதிராதித்ய சிந்தியா எந்த குடும்பம் சார்?
சொல்லியிருக்காங்க.
இங்கேருந்து குதிரை பேரம் பண்ணி வாங்கிட்டு போனவங்கன்னா எந்த குடும்பம்? இதெல்லாம் குதிரை பேரம் பண்றதுக்கு முன்னாடியே நாற்பது பேருக்கு மேல இதுல இருக்கிறாங்க, பதவியில இருக்கிறாங்க.
Jai Shah.
jai shah எந்த இடத்துல டெஸ்ட் மேட்ச் ஆடினாரு? என்னைக்கு பேட்டை பிடிச்சி குஜராத்துக்கு பேட்டிங் ஆடி இருக்கிறாரா, இல்ல ராஜ்கோட்டுக்கு ஆடி இருக்கிறாரா, இல்ல சௌராஷ்டிராவுக்கு ஆடி இருக்கிறாரா? மைக்கேல் பின்னி பின்னிங்கிறவரை பிரசிடென்டா போட்டிருக்காங்க. நீங்க எந்த மீட்டிங்கையாவது பின்னியை பார்த்துருக்கீங்க அப்படின்னா சொல்லுங்க. சும்மா பின்னி அலங்காரத்துக்காக அப்பப்போ ஸ்டேடியம்ல காட்டுறாங்களே தவிர எல்லாத்தையும் பண்றது இந்த jai shah தான். அது அரசு, அது வாரிசு இல்லைன்னா எது வாரிசு? தகுதியே இல்லாத ஒருத்தரை போர்டு கவுன்சில் கிரிக்கெட்டுக்கு சீஃபா போ செக்ரட்டரியா போட்டிருக்கிறீங்க. அதே மாதிரி ஏசியன் கவுன்சில்ல நார்மலா பிரசிடென்ட் தான் ரெப்ரசன்ட் பண்ணணும் ஜக்மோகன் டால்மியா காலத்திலேருந்து. இன்னைக்கு வந்து நீங்க ஜெய்ஷாவை போட்டிருக்கிறீங்க. சௌரவ் கங்குலி மாதிரி ஒரு திறமசாலி இந்தியன் கேப்டன் தூக்கிட்டு ஜெய்ஷாவை போட்டிருக்கிறீங்க. ஏன்னா சௌரவ் கங்குலி bjp யில சேர மறுத்துட்டார்.
சார், மத்திய போதைப் பொருள் கடத்தல் வழக்குல திமுக தலைமை நிர்வாகியை வந்து திமுக கழகம் நீக்கி இருக்குது.
சார், அது வந்து சட்டம் தன் கடமையை செய்யும்.
இதை பத்தி என்ன சொல்றீங்க? இல்ல, திமுக நீக்கி இருக்கு, என்ன கருத்து சார்?
அதான் நான் என்ன சொல்றேன்னா, இருங்க நான் சொல்றேன். யூபிஏ டூல அலிகேஷன் வந்தோடனே பல பேர் ரிசைன் பண்ணாங்க, பல அமைச்சர்கள் ரிசைன் பண்ணாங்க, congress அமைச்சர்களும் ரிசைன் பண்ணாங்க, திமுக அமைச்சரும் ரிசைன் பண்ணாங்க. இப்போ வந்து ஓப்பனா வெளில வந்துடுச்சு. சிபிஇடி இன்கம் டேக்ஸை துஷ்பிரயோகம் பண்ணது ஒரு வந்துருச்சு. இது வரைக்கும் எந்த மினிஸ்டரும் ரிசைன் பண்ணலை. அதே மாதிரி எலக்டோரல் பாண்ட் ஜட்மெண்ட் வந்து சுப்ரீம் கோர்ட் கொடுத்து பத்து நாளைக்கு மேல ஆகுது. இது வரைக்கும் பாஜக bjp அதை பத்தி ஏன் வாய மௌனம் சாதிக்கிறாங்க? இது சாதாரண இது நீங்க வந்து வழக்கு போட்டதுக்கே நாங்க ரத்து பண்ணிட்டோம். அங்க ஃபுல் பெஞ்ச் கான்ஸ்டியூஷனல் ஜட்ஜ் கொடுத்துட்டாங்க. நீங்க கான்ஸ்டியூஷனை துஷ்பிரயோகம் பண்ணீங்கன்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த கான்ஸ்டியூஷனுக்கு துஷ்பிரயோகம் பண்ணதை நீங்க ஏன் அதை பத்தி பிரதமரோ இல்லை எந்த bjp மினிஸ்டரோ இது வரைக்கும் பேசல?
சார், இன்னைக்கு பிரதமர் வருகையை ஒட்டி கருப்பு பலூன்கள் பறக்க விடப்படும் சொன்ன தமிழக congress வந்து கட்சி தலைவர் வந்து ரஞ்சன் குமார் வந்து கைது செய்யப்பட்டார்.
மீனவர்களுக்காக நாளைக்கு பண்ணுவோம் கருப்பு கொடி. மீனவர்களுக்காக நாளைக்கு கருப்பு கொடி ஏற்பாடு பண்ணுறோம் congress.
மீ- மீனவர்களுக்கு வந்து பிரச்சனை இருக்கு. மீனவர்களை வந்து ஸ்ரீலங்கால பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. அதுக்கு நாளைக்கு கருப்பு கொடி டெஃபினட்டா காட்டுவோம். இது வந்து லா அண்ட் ஆர்டருக்கு போலீஸ் இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுக்கலாம். இதெல்லாம் நம்ம சீரியஸாக எடுத்துக்க முடியாது.
Okay thank you sir.
Thank you.